ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு சாட்டர்டேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு சிம்பிளான படிக்கோலம் தான் போட்டிருக்கேன். கலர்ஸ் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஸ்கை ப்ளூவும் எல்லோ காம்போவும் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், கோலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அண்ட் கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே கதையும் கேளுங்க. இன்னைக்கு ஒரு குட்டி கதை தான். ஒரு வயதான பெரியவர் ஒரு ஹாஸ்பிட்டலில் உடம்பு முடியலன்னு சொல்லி அட்மிட் ஆகுறாரு. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கண்ணால் பார்க்க முடியும், காதால் கேட்க முடியும், ஆனால் எதுக்குமே அவர் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டார். டாக்டர்ஸும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து பார்க்குறாங்க, நிறைய முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆனாலும் அவரோட இதில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. ஒரு வாரமும் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து டாக்டர் வந்து எப்பவும் போல் ரவுண்ட்ஸில் வராரு. இந்த பெரியவர் வந்து பெட் மேலே ரொம்ப ஆக்டிவாக சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறாரு. டாக்டரால் நம்பவே முடியல, ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. கிட்ட போயிட்டு இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவர்கிட்ட போயிட்டு, பெரியவரே, இந்த மிராக்கிள் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? நேற்று நான் உங்களை பார்க்கும்போது வேற கண்டிஷனில் இருந்தீங்க, இன்னைக்கு உங்களை நான் பார்க்கும்போது இப்படி இருக்கீங்க, இதுக்கு என்னதான் காரணம் தெரிஞ்சுக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பெரியவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை டாக்டர், நேற்று என்னோட பேரன் வந்தான், வந்த பிறகு என்னை கட்டி பிடிச்சி எனக்கு முத்தம் கொடுத்தான் டாக்டர். என் உடம்புல இருந்த பாதி நோய் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இங்கே பெட்டில் வந்து படுத்துட்டு இருக்கியா, கிளம்பி வா தாத்தா, எனக்கு வேற ஸ்கூலில் ரெண்டு நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க, ப்ராஜெக்ட் வந்து பண்ணி கொடுக்குற நீ தானே சொன்ன, அதனால் கிளம்பி வா, எனக்கு வந்து பண்ணி கொடு ப்ராஜெக்டை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். என் உடம்புல இருந்த மிச்சம் மீதி நோயும் போயிடுச்சு டாக்டர், நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும் அப்படின்னு தான் நேற்று நான் போகலை என் பேரன் கூட. அதுக்கு டாக்டர் வந்து, உங்கள் உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை பெரியவரே, உங்கள் மனசுல தான் பிரச்சனை, அது வந்து பேரன் வந்ததுனால சரியாக போச்சு, சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் அமுச்சு வைக்கிறாரு. குழந்தைங்க எப்பவுமே தாத்தா பாட்டியோட இருக்கிறது தான் விரும்புவாங்க. அதே போல் தாத்தா பாட்டியும் பேர பிள்ளைகளோட இருக்கிறத தான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. பெற்றோரோட கண்டிப்பும் தாத்தா பாட்டியோட அரவணைப்பும் இருந்தால் அந்த குழந்தை மிக சிறந்த குழந்தையாக வருவாங்க. இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலமும் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சண்டே ஃபண்டே, ஸோ எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இன்னொரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.